Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி தக்காளி பச்சடி. இந்த தக்காளி பச்சடியை நம்ம கல்யாண வீடுகளில் பந்தியில் சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கூட அதே ரெசிபி தான். அந்த கல்யாண வீட்டு தக்காளி பச்சடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த பச்சடியை நம்ம ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் இப்படி எல்லாத்துக்குமே ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். ஆனால் நான் எப்பவுமே சூடாக சாதம் வச்சு அந்த சாதத்தில் இந்த பச்சடியை போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடுவேங்க. என்னுடைய ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு ரெசிபி இந்த பச்சடி தான். வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பை தண்ணி மட்டுமே போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டு இந்த ரெண்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறமா ஒரு நாலு பச்சை மிளகாவாக ரெண்டாக கீறியிருக்கேன், ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இப்போ சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இந்த வெங்காயம் ஃபுல்லாக வதங்கிறதுக்குள்ளே ஒரு மூணு பூண்டு பல்ல உரல்ல நல்லா தட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஒன்றெண்டாக தட்டினதுக்கப்புறம் அதை இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக மாறணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதுக்கு மேலே வதங்க வேண்டாம். அதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ அளவுக்கு, அதாவது மீடியம் சைஸ் தக்காளியில் ஒரு ஆறு தக்காளி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதை இப்போ சேர்த்து நல்லா விட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பச்சடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூடி வச்சுருங்க. ஒரு மூணு நாலு நிமிஷம் ஆகும். தக்காளி நல்லா வதங்கிரும், அதோட பச்சை வாடையும் நல்லா போயிடும். இப்போ பாருங்கள், எனக்கு தக்காளி நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ இதை ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு சில்லு தேங்காய், அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காவை இந்த மாதிரி மிக்சியில் போட்டு தண்ணியே ஊற்றாமல் பிறு பிறுன்னு அரைச்சிட்டு வந்துடுங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பாசிப்பருப்பு, அதையும் இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்பப்போ இடையில கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கல்யாண வீட்டு தக்காளி பச்சடி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழை தூவி இந்த பச்சடியை இறக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.